அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சோன்னே எப்பயும் போல் நம்ம அஃப்ரீன் பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பணும்ல, அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அஃப்ரீனை ஏன் அம்மா அம்மான்னு சொல்லி ரொம்ப ஓவராக ரெஸ்பெக்ட் கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு. அது வந்துட்டு அப்படி பேசும்போது வந்துடுது. நானும் பார்த்தீங்கன்னா வாப்போன்னு தான் கூப்பிடுவேன். அது பேசும்போது பார்த்தீங்கன்னா அம்மா அம்மான்னு வந்துடுது. அப்படியே பார்த்தீங்கன்னா காலையில் எப்பயும் போல் துணியை மிஷினில் போட்டுட்டு பாப்பாவையும் ரெடி பண்ணியாச்சு. சனி ஞாயிறு 2 நாள் லீவ் விட்டுருந்தாங்களே, அதனால் மேடம் கொஞ்சம் மூட் ஆஃபாக இருந்தாங்க. நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட் நம்ம அஃப்ரீன் அம்மாவை கீழே இறக்கி விட்டுட்டு வந்துடலாம். இந்த மாதிரி தான் நான் பேசும்போது அஃப்ரீன் அம்மான்னு வந்துடும். இப்போ எல்லாரும் அவங்க குழந்தைய எப்படி கூப்பிடுவாங்களோ அதே மாதிரி தான் நானும் கூப்பிடுவேன். பட் இந்த மாதிரி பேசும்போது அம்மா அம்மான்னு வந்துடுது. அஃப்ரீனையும் பார்த்தீங்கன்னா விட்டுட்டு வந்துட்டு அந்த பொம்மையை பார்த்தீங்கன்னா அந்த ஷாக் படத்தில் வரும்ல, அந்த பொம்மை மாதிரியே எனக்கு இருக்கும். நான் சின்ன பிள்ளையில இந்த படம் பார்க்கும்போது ஒரு மாதிரி பயமாக இருக்கும். அதுலேருந்து இந்த பொம்மையெல்லாம் நைட் டைமில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டெரராகவே இருக்கும். பெரிய மேடம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு சின்ன மேடம்க்கு சாப்பாடு கொடுத்து அவங்களையும் குளிக்க வச்சு அழகாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ கடை கடை நம்ம வேலையை செய்யணும்ல. ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நம்ம video ரெகுலராக பார்ப்பாங்களா. அவங்க பேர் பார்த்தீங்கன்னா முகமது முகுசின்னு சொல்லியிருந்தாங்க. அவர் வந்துட்டு கமெண்ட் பண்ணவங்களோட பேருனா அவங்க கிட்ட சொல்லுவாங்களா, அஃப்ரா குட்டி பாரு எவ்வளோ சமத்தா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அஃப்ரா குட்டியை காமிச்சிட்டு இருப்பாங்களாம். அஃப்ரா சலாம் சொல்கிறதெல்லாம் சொல்லுவாங்களாம். அதெல்லாம் கமெண்ட்ல வந்துருந்தும் போது மாஷாலா க்யூட்டாக இருக்குது. ஆனால் நம்ம அஃப்ரா குட்டி அப்படி இல்லை, அவங்களும் செம்மையாக சுட்டி பண்ணுவாங்க. நானும் அஃப்ரா குட்டியை அப்படியே கிளப்பிட்டு நானும் கிளம்பிட்டு இப்போ அம்மா வீட்டுக்கு போக ரெடி ஆகிட்டு இருந்தேன். மேடம் பார்த்தீங்கன்னா அந்த ஊஞ்சல் விட்டு இறங்க மாட்டேன்னு சொல்லிட்டு சுட்டி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
சொல்லு தங்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். காக்கா எப்படிம்மா கத்துது? எப்படி கத்துது? ம், ஹாய் சொல்லு. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்லாம். அப்புறம் எப்படி வாந்தி எடுத்தா நைட்டு? என்னம்மா எப்படி வாந்தி எடுத்தா? என்னம்மா செஞ்ச? வாந்தி எடுத்தியாம்மா? அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க. கீழே எடுத்தீங்களா? சரிம்மா, இங்கே பா தங்கம்.
ஒரு வழியாக எப்படியோ ஊஞ்சல்ல இருந்து இறக்கி மேடமை கிளப்பிட்டேன். கீழே பார்த்தீங்கன்னா என் அண்ணன் பொண்ணு வந்திருக்கா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஜாலியாக தான் இருக்கும். கீழே போய் என்ன பண்ணுறாளுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கலாம்.
என்ன தங்கம் இது? சாக்லேட்டு. எங்கே போகிற? யார் வந்திருக்கா கீழே? கீழே யார் வந்திருக்கா? ஆ, வந்திருக்காளா? மனுஷிலா உனக்கு பிடிக்குமா? எவ்வளோ பிடிக்கும் மன்ஷிலாவா? அப்புறம் யார் வந்திருக்கா? ஆலியாவா? ஆலியா யாரு? மன்ஷிலா ஆலியா. தூக்கத்தில் இருக்கியா? சரி, அஸ்லாம் அலைக்கும்.
ம், இப்போ குத்துறல லவ் you சொல்லிடு எல்லாரும். லவ் you சொல்லிடு, லவ் you சொல்லிடு. சாக்கி சாக்கி ஜூஸ் போடுவோமா? ஜாரா கத்துறாளா? கீழே போயிடலாம் கடகடன்னு. புடிச்சுக்கோ அக்கா ட்ரெஸ்ஸை புடிச்சுக்கோ. அஃபீன் அக்கா ட்ரெஸ்ஸை. அஃபீன் அக்கா எங்க போயிட்டா?
இந்த படிக்கட்டு இறங்குறதும் ஏறுறதும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பிடிக்காத விஷயம். இறங்குறது கூட கடகடன்னு இறங்கிடலாம், ஆனால் ஏறுறது இருக்கே அம்மாடி சொல்லவே வேணாம். வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த உடனே அவளுங்க வேலையை அவளுங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. நம்ம நம்ம வேலையை செய்யணும்ல. அப்படியே கிச்சன் பக்கமாக வந்துட்டு ஜூஸ் போட ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எனக்கு வந்துட்டு சாக்லேட் மில்க் ஷேக் போடலான்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் வாங்கின சாக்லேட் இருந்துச்சா, சரி அப்படியே செஞ்சிருவோன்னு செஞ்சுட்டு இருந்தேன். இதெல்லாம் செஞ்சு கொடுத்ததா இப்போ அஃப்ரீன் அம்மாவுக்கு நல்ல கோல்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபீவர், மேடம் ஸ்கூலுக்கு அப்படியே கட் அடிச்சிட்டாங்க. நல்ல ஃபீவர். நைட் சகர்லலாம் பார்த்தீங்கன்னா அம்புட்டு ஃபீவராக இருந்துச்சு. அந்நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஈர துணியை வச்சு தொடச்சிட்டு பாப்பாவுக்கு மருந்து கொடுத்துட்டு தூங்க வச்சுட்டேன். மில்க் ஷேக் வந்துட்டு நான் எப்படி போட்டேன்னா கொஞ்சமாக பால் சர்க்கரை ஊற்றிட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம அம்மா வீட்டில் ஜார் பார்த்தீங்கன்னா குட்டியாக இருக்குமா, பெரிய ஜாராக இருந்தால் மொத்தமாக அப்படியே பாலை ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிறலாம். நல்லா அரைச்சதுக்கப்புறமா கொஞ்சம் பால் இருந்துச்சா அதை அப்படியே நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் பச்சை பாலில் தான் போடுவேன். ரோஸ் மில்க் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பச்சை பாலில் போடும்போது டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி ஃபீலிங்கு. இதையும் போட்டு ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இன்னொரு கமெண்ட்க்கு ஆன்சர் பண்ணிடலாம். ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, உங்கள் அண்ணன் உங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க காசு தருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. என் அண்ணன் பார்த்தீங்கன்னா எப்பயுமே நான் கேட்காமலே எல்லாமே செய்வான். அந்த மாதிரி ஒரு அண்ணன் யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே அவங்கவுங்க அண்ணன் ஸ்பெஷலாக தான் இருப்பாங்கல்ல, அதே மாதிரி தான் என்னோட அண்ணனுமே. நான் சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு எல்லாமே செய்வான். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, அந்த மாதிரி சண்டை அந்த மாதிரி வந்ததில்லை, இனிமேலும் வரக்கூடாது. அல்லாக்கிட்ட துவா பண்ணிக்கிறணும். மாஷால்லா இப்போ வரைக்கும் எங்களோட பாண்டிங் சூப்பராக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், இதே மாதிரியே கடைசி வரைக்கும் இருக்கணும். இங்கே ஒரு உருட்டி அப்ரா பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் போட்டு உருட்டிக்கிட்டு இருக்கா. இங்கே ரொம்ப சமத்தான புள்ளைன்னு சொல்கிறீங்களே, அப்பெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம அஃப்ரா குட்டி ரொம்ப சுட்டி பண்ணுவாங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா நான் காலையில் எடிட் பண்ணிடுவேன். இன்னைக்குன்னு பார்த்து ஈவினிங் எடிட் பண்ணலான்னு நான் உட்காந்தா இங்கிட்டு நம்ம பக்கத்து வீட்டு பாப்பா வேற கத்துது, அஃப்ரா குட்டி வேற அதை இதையும் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கா. இருந்தாலும் நான் எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சர்பத்தும் போட்டு வச்சாச்சு. அண்ணன் மச்சி எல்லாருமே ஒன்றா தான் நோம்பு திறக்க போகிறோமா, சரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செய்யணும்ல, அதனால் வந்துட்டு சர்பத் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுட்டு இன்னைக்கு பருப்போட இருக்கும்ல, அதுக்காக எல்லாமே ரெடி பண்ணியும் வச்சாச்சு. நீங்கள் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். என் அண்ணன் நான் கேட்காமலே செய்வான். அதனால் வந்துட்டு நான் எதுவுமே கேட்க மாட்டேன். நான் கேட்காமலே எங்கள் அண்ணன் எல்லாமே எனக்கு செஞ்சுருவாங்க. நம்ம அஃப்ரா குட்டி அஃப்ரின் பாப்பாக்கு எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. என்ன சொல்கிறது, நான் சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாமே செஞ்சுருக்காங்க. வீடெல்லாம் ஒரு மாதிரி கலகலன்னு இல்லை கலைஞ்சு கிடந்துச்சா, அதெல்லாம் வந்துட்டு பெருக்கிட்டு நீட் பண்ணி வச்சாச்சு. இங்கிட்டு கிச்சனையும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ நீட் பண்ணி வச்சிருவேன். நம்ம கிச்சன் பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி குட்டி கிச்சனில் பரப்பிலாம் வைக்க முடியாது. பாப்பா வந்துட்டு ஸ்கூல் போயிட்டு வந்துட்டாங்க. அவங்களோட டிஃபன் பாக்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் அப்படியே வாஷ் பண்ணிட்டு எப்பயும் போல் அம்மாவுக்கு டீ போட ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு முக்கியமான ஒர்க் இருக்குல்ல அதை போய் முடிச்சுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நமாஸ் படித்து முடிச்சாச்சு. இந்த அடுப்பில் டீயும் போட்டுட்டு கடை கடைன்னு ஒவ்வொரு வேலையாக செய்யலாம்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அம்மா வந்துட்டு எல்லா பேர பிள்ளையும் பேத்தி பிள்ளையும் சாரி பேர பிள்ளைன்னு வந்துருச்சு, எல்லா பேத்திகளையும் கூட்டிகிட்டு ஒரு ரவுண்ட்ஸ் போயிருக்காங்க. போயிட்டு வரும்போதே நோம்பு கஞ்சி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி வந்துட்டு பெரிய பெரிய தூக்கிலேயே வாங்கிட்டு வந்துட்டாங்க. பாருங்க எப்படி நான் ஒரு தொட்டி தான் இருக்கும் அம்மா வீட்டில், அதுக்கு சண்டை போடுவாளுங்க மாற்றி மாற்றி. தூக்கமே வராது, இருந்தாலும் அம்மா தூக்கம் வருதுன்னு அப்புறம் சொல்லுவா. ஆலியா மாமி தூக்கம் வருதுன்னு சொல்லுவா. ஒரு மாதிரி நல்லா இருக்கும், ஒரு மாதிரி ஜாலியாக இருக்குன்னு வைங்களேன். கொஞ்சம் டார்ச்சராகவும் இருக்கும் உண்மையாக சொல்ல போனால், இருந்தாலும் அது மாதிரி மாதிரி ஹாப்பினஸாக இருக்கும். அப்படியே அவள்களையும் பார்த்துட்டு இங்கிட்டு வடையும் சுட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நல்லா வந்துருந்துச்சு. கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சனாலே நல்லா பருப்போட வந்துட்டு மொறு மொறுன்னு இருக்கும். சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நோன்பு திறக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி மட்டும் சுடுவேன். அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஆறாமல் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம வீட்டில் நோன்பு திறக்கிறதுக்கு இதெல்லாம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். அண்ணன் வந்துட்டு வரும்போது சமோசா வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அம்மா உடனே எல்லாருக்கும் பிடிச்சது செஞ்சீங்க, ஏன் என்னோட ஹஸ்பண்ட் பிடிச்சது செஞ்சீங்களான்னு சொன்னாங்க. எங்கள் அத்தாவுக்கு பிடிச்சது வந்துட்டு இந்த பாசிப்பருப்பு தான். பாசிப்பருப்பு அவிக்கலேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி அவிச்சிருவோன்னு சொல்லிட்டு நான் எப்பயுமே கடாயில் அவிக்க மாட்டேன், சாரி குக்கரில் அவிக்க மாட்டேன், கடாயில் தான் அவிப்பேன். ரொம்ப டைம் ஆனதுனால குக்கர்லேயே வச்சாச்சு. ஒரு 4 விசில் விட்டுட்டு அதையும் வடிகட்டி எடுத்துட்டு எப்பயும் நம்ம தாளிப்போம்ல அதே மாதிரியே தாளிச்சிட்டு தேங்காய் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு எங்கள் அத்தாவுக்கு பிடிச்சதையும் செஞ்சாச்சு. எங்கள் அம்மாவுக்கும் என்ன சொல்கிறது, அவங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும்ல. அத்தாக்கு வந்துட்டு அண்ணன் போகும்போது எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அண்ணன் வரும்போது பார்த்தீங்கன்னா குட்டி சமோசா இருக்கும்ல, இது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவ்வளோதான். அதெல்லாம் வச்சு அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் சிறப்பாக நோன்பு திறந்து முடிச்சாச்சு. நோன்பு திறந்துட்டு நமாஸ் படிச்சுட்டு எப்பயும் போல் நம்ம மாடிப்படி ஏறி வந்து நம்ம நைட்டு சக்கருக்கு ரெடி பண்ணணும்ல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கருவாட்டானை தான் செய்ய போகிறேன். அஃப்ரீன் அத்தாக்கு பிடிக்கவே பிடிக்காது, இருந்தாலும் எப்போ பாரு நம்ம ஒரே மாதிரி குழம்பு வைக்கிறோம்ல, சரி நீ கருவாட்டானை வைக்கலான்னு சொல்லிட்டு கருவாடை எடுத்து வச்சாச்சு. நான் வாழை கருவாடு தான் வைப்பேன். சரி எனக்கு குட்டி குட்டி கருவாடு இருந்துச்சா, சரி இதுலேயே வைப்போம், ஒரே ஒரு நேரத்துக்கு தானே, ஒரே ஒரு டைமுக்கு தானே கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த அடுப்பில் சின்ன வெங்காயம் வெள்ளை பூண்டு எல்லாம் போட்டுட்டு கருவாட்டு குழம்பும் ரெடி பண்ணியாச்சு. நம்ம மீன் மசாலா அரைச்சி வச்சுருப்போம்ல, அதே வந்துட்டு கருவாட்டானத்துக்கும் நான் யூஸ் பண்ணிக்கிடுவேன். டேஸ்ட் நல்லாயிருக்கும். மீன் மசாலா அரைக்கிறதுல வந்துட்டு கருவாட்டானம், புளிக்குழம்பு அது எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். எல்லாம் ஒரே மசாலா தானே. எண்ணெய் நல்லா பிரிஞ்சதுக்கப்புறமா புளியை கரைச்சி ஊற்றிக்கிடலாம். முட்டையும் அவிய போட்டிருந்தேன். கோவக்காய் இருந்துச்சா நம்ம வீட்டில், சரி பொரிச்சிடலாம். அப்படின்னு அத்தாக்கு வந்துட்டு கோவக்காய் ரொம்ப பிடிக்கும், தேங்காய் போட்டு செஞ்சால் நல்லா சாப்பிடுவாங்களா, சரி அதாவது அவங்களுக்கு பிடிச்சது செஞ்சு வைப்போம் இன்னைக்குன்னு சொல்லிட்டு அதை தான் ரெடி பண்ண போகிறேன். இங்கிட்ட ஆணம் கொதிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ளேயே கருவாடையும் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிட்டு இந்த அடுப்பில் ஒலையும் வச்சாச்சு. இன்னைக்கு நம்ம வீட்டில் சகருக்கு பார்த்தீங்கன்னா இதுதான்.
இங்கிட்டு ஹாலில் பார்த்தீங்கன்னா நம்ம குட்டீஸ் ரெண்டு பேரும் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னோடய video பார்த்தாலே அவங்க பையனுக்கு வந்துட்டு 5 வயசு தான் ஆகுதான், வெக்கப்படுவாங்களாம். ஐயோ எனக்கு ஒரு மாதிரி சிரிப்பு, எனக்கே வெக்கம் வந்துருச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். ஒரு மாதிரி சிரிப்பாக இருந்துச்சு. ஐயோ க்யூட்டாக இருந்துச்சு, கேட்கும் போது வந்துட்டு ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. மாஷா அல்லா. யாரடா நமக்கெல்லாம் கமெண்ட் பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் ஒரு காலத்துலலாம் வெயிட் பண்ணியிருக்கேன். இப்போல்லாம் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி நல்லா இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. நல்லா thanks சொல்லிக்கிறலாம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடும் வடிச்சிட்டேன், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதிலே முட்டையை உரிச்சு போட்டாச்சு. எப்பயும் போல் கோவக்காய் வெந்ததுக்கப்புறமா தேங்காய் பூ போட்டு இறக்கணும்னா சூப்பராக இருக்கும். அதில் வந்துட்டு மஞ்சள் பொடி, மிளகா பொடி, நம்ம காய் பொரிப்போம்ல அதே மாதிரியே பொரிச்சிட்டு கொஞ்சம் சாம்பார் பொடி இருந்தால் கூட போடலாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணுவேன் இந்த காய், அது வந்துட்டு ஒரு மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் நம்ம வீடு எப்படி பண்ணி வச்சுருக்கா நம்ம அஃப்ரா குட்டின்னு சொல்லிட்டு. இப்போ இதெல்லாம் நீட் பண்ணிவிட்டு அவளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தூங்க வைக்கணும். மேடம் நல்லா கடல் பாசி ஜூஸ் அது இதுன்னு குடிச்சு ஜுரம் வந்து ஒரு 10 டேஸ் தான் ஆச்சு. அப்படின்னு அம்மாவுக்கு மறுபடியும் ஃபீவர் வந்துருச்சு. நைட்டு இப்படி படுத்துட்டு இருக்கும்போதே சொல்லிட்டு தான் இருந்தேன், அம்மா எனக்கு ஃபீவர் வர மாதிரி அந்த உடம்பு வலிக்கும்ல அந்த மாதிரி இருக்குது, துப்பட்டி எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு தான் இருந்தா. சகர் டைமில் நல்ல ஃபீவர் வந்துருச்சு மேடம்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 2 குட்டீஸ்க்கும் சாப்பாடு கொடுக்கணும். க்ளீனிங் ஒர்க்கு எப்பயுமே தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவை மாப் போட்டு விட்டுருவேன். நம்ம வீடு குட்டியாக இருக்கும்ல, அப்புறம் குட்டி அங்கிட்டு இங்கிட்டுன்னு திரியிறாங்க, நம்ம நமாஸ் படிக்கிறோம், அதனால் வந்துட்டு அப்பப்போ தொடச்சி விட்டுருவேன். அவ்வளோதான், க்ளீனிங் ப்ராசஸ் எல்லாம் முடிச்சுட்டு 2 பேருக்கு வந்துட்டு சாப்பாடும் கொடுத்து முடிச்சுட்டேன். கீழே நல்லா பெருக்கி விட்டாச்சு. இப்போ பாயை போட்டுட்டு அக்காவையும் தங்கச்சியும் தூங்க வைக்கணும். நாளைக்கு ஸ்கூல் இருக்குது, நாளைக்கு அனுப்பணும்னு நினச்சி தான் நான் தூங்க வச்சேன். ஆனால் சக்கரை டைமில் நல்லா ஃபீவராக இருந்தனால நான் மிஸ்கிட்ட வந்துட்டு சொல்லிவிட்டு லீவ் போட்டுட்டேன். அதுவே ரொம்ப பேசிகிட்டு இருந்தாங்க இந்த மேடம் வந்து பார்த்திங்கன்னா. அப்படியே பாய் போட்டவுடனே அவங்க அக்கா கிட்ட உட்காந்து நான் ராரோ பாடுவேல அதே மாதிரி பாடிட்டு இருந்தேன் எப்பயும் போல தான்.
தூங்கிட்டாளா? தாரா சொல்லுமா அக்காக்கு, சத்தமா சொல்லு. அக்காவுக்கு லவ் you சொல்லிடு. யாரும்மா அது? தூங்கிட்டாளா அப்படின்னு? தூங்கிட்டாளா? தூங்கு அப்படின்னு சொல்லு, அடிப்பேன் சொல்லு.
வர மாட்டேங்குதே.
ஸ்கூல் இருக்க சொல்லுமா, ஸ்கூல் இருக்க சொல்லு, ஸ்கூல் இருக்கு அப்படின்னு சொல்லு.
போறியா? எனக்கு பதிலா நீ ஸ்கூலுக்கு போறியா?
நோ நோ சொல்லிடுமா. சரி படுத்துக்கோ, நீ படுத்துக்கோ தங்கம்.
அம்மா உள்ள போயிட்டேன் உள்ள போயிட்டேன்னு சொல்றாமா.
தங்கம் நீ படுத்துக்கோ, நீ படுத்துக்கோ, அக்கா கிட்ட படுத்துக்கோ. ஆ தூங்குங்க ரெண்டு பேரும். நம்ம வந்து யார் யாரை பாடுறேன். ஓகே லைட் அமுத்திடுவோமா? அமுத்தியாச்சு.
அவளுக்கு ரெண்டு பேரையும் தூங்க வச்சுட்டு என்னோடய ஃபேவரட் ஐஸ் பார்த்தீங்கன்னா அப்படின்னு அத்தை ரொம்ப திறக்கும்போது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்படி நம்ம வந்துட்டு பிங்க் கலர் சாப்பிட்டுட்டாங்க ஆல்ரெடி. இருந்தாலும் நான் சாப்பிட்டா அப்புறம் குட்டி கேட்பாங்களே, அதனால அவங்க தூங்குனதுக்கு அப்புறமா எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அது பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேவரட். மேடம் பார்த்தீங்கன்னா இப்போ மணி என்ன தெரியுமா, 1 மணி. எந்திரிச்சு உட்காந்துட்டு தூங்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே அழுக. இப்படி தான் ஒரு 2 டேஸாகவே பண்ணிகிட்டு இருக்கா. கரெக்டாக நம்ம சகர் டைம் வர 3 மணிக்கு தான் தூங்குவாங்க. அங்கிட்ட ஒரு அரை மணி நேரம் தூங்குனதுக்கப்புறம் தான் நம்ம எந்திரிச்சு சகர் வைக்கிற மாதிரி இருக்கும். அவங்க அத்தா வந்துட்டு ஒவ்வொரு ஃபோட்டோவாக காமிச்சிட்டு இவங்க இவங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. 1 மணிக்கு இதெல்லாம் தேவையா, என்னை தூங்கவே விட மாட்டீங்களான்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன். இன்னைக்கு டே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான்.
அஃப்ரா குட்டி பேசுகிறாங்களா? ஆ, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு. என்னம்மா கையா வரவா? அஃப்ரா குட்டிக்கு நான் வரணுமா? அவ்வளோதான். இதோட இந்த video முடிச்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.